திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
சீர்திரு
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நம்ம
நம்பி ஆரூரர்.
திருத்தொண்டர் தொகையுடைய கதாநாயகன், பெரிய புராணத்துடைய கதாநாயகன் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் மட்டும் திருத்தொண்டர் தொகை பாடி வைக்கலன்னா நம்மளுக்கு 63 நாயன்மார்களுடைய வரலாறுலாம் தெரிஞ்சிருக்கார். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின திருத்தொண்டர் தொகையால் தான் சேக்கிழையம்பெருமான் 63 நாயன்மார்களுடைய வரலாறையும் எழுதினார். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நம்ம நம்பி ஆரூரன் சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய பாடலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே 5 பாடல்களை பாடிட்டோம்.
கோயில்
இது திருத்தில்லையில் பண் குறிஞ்சியில் பாடியிருக்காரு. நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக சிவபெருமான் நிறைய உபகாரம் செஞ்சிருக்காரு. சிவபெருமானுக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரும் இங்கே எனக்கு யாரையும் தெரியாதுப்பா உன்னை தவிர அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் சிவபெருமான்கிட்ட தேவையான பொன் பொருள் எல்லாமே கேட்டு பெற்றவர். ஆகையினால அவருடைய பதிகங்களை நாம் பாட நம்மளுடைய வேண்டுதல்கள்லாம் சீக்கிரமே இறைவனிடத்தில் சென்றடைஞ்சு நம்மளுடைய வேண்டுதல் பூர்த்தியாகும். ஏன்னா நம்ம சும்மா அந்த வாயால் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அது போய் இறைவனிடத்தில் போய் சேராதோம். இந்த பாடல்கள் மூலம் சொன்னோம்னா சீக்கிரமே நிறைவேறும். அவங்கெல்லாம் கூட தான் வாயால் இப்படியா சொல்லி கேட்டாங்க, எனக்கு பசிக்குது சோறு கொண்டாந்து கொடு அப்படி இப்படின்னு. ஒன்றும் கிடையாது. எனக்கு பொருள் வேணும், அதுக்கு ஒரு பதிகத்தை பாடினார். எனக்கு உன்னுடைய அருள் வேணும், அதுக்கு ஒரு பதிகத்தை பாடினார். உன்னுடைய திருவடி தீட்சை வேணும், அதுக்கு ஒரு பாடலை பாடினார்.
கல்வி.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி இந்த நால்வரும் சிவபெருமானை பாடி பணிஞ்சு பெரிய அளவில் நம்மளுக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அழகான தமிழில், வேறு எந்த மொழியிலையும் இல்லை, நம்ம போய் மொழிபெயர்ப்பு பண்ண வேண்டியதில்லை. தூய தமிழில் சுந்தரர் சுந்தர தமிழில் பாடிட்டு போயிருக்காரு. இப்போ வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னாலும், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இப்படியெல்லாம் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். தினந்தோறும் சொல்கிறேன், யாரும் இல்லாத ஊருக்கு டீ ஆற்றிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். தேவாரம் திருவாசகம்லாம் படிக்க படிக்க நம்மளுடைய உள்ளமும் இல்லமும் செழிக்கும், தன்னம்பிக்கையும் தைரியமும் பெருகும். இறைவனை பாட பாட இறைவன் நம்ம மடியில தான் வந்து உட்காந்துருப்பார். தேவாரம் திருவாசகம் பாடினீங்கன்னா இறைவன் இங்கே தான் வந்து உட்காந்துருப்பார். நீங்கள் எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை, கோயிலுக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. எங்கெல்லாம் அடியார் இருக்கிறாங்களோ, எங்கெல்லாம் அடியார் அவரை பற்றி பாடி நினைக்கிறாங்களோ அங்கே வந்து உட்காந்துருவார். இப்போ நான் பாட ஆரம்பிக்கிறேன் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை. என் பெருமான் இங்கே தான், எங்கள் அப்பா இங்கே தான் உட்காந்துருப்பார். வாங்க இப்போ நாம் படிப்போம்.
7ம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம் 7ம் திருமுறை, கோயில் திருத்தில்லை, பண் குறிஞ்சி, மடித்தாடும் அடிமைக்கண் அன்றியே அப்படின்ற பாடலில் 5 பாடலை பாடிட்டோம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ 6வது பாடல்லேருந்து பாட போகிறோம். உய்த்தாடி திரியாதே உள்ளமே ஒளி கண்டாய் உன் கண் ஓட்டம், எத்தாலும் குறைவில்லை என்பார்கான் நெஞ்சமே நம்மை நாளும், பைத்தாடும் அரவினன் படர்சடையன் பரஞ்சோதி பாவம் தீர்க்கும், பித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன், முட்டாத முச்சந்தி மூ ஆயிரவர்க்கும் மூர்த்தி என்ன, பட்டானை பத்தராய் பாவிப்பார் பாவமும் வினையும் போக, விட்டானை மலையெடுத்த ராவணனை தலை பத்தும் நெறிய காலால், தொட்டானை புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாம், கல் தானும் குழையுமாறு அன்றியே கருதுமா கருத கிற்றார்க்கு, எற்றாலும் குறைவு இல்லை என்பார்கான் உள்ளமே எம்மை நாளும், செற்றாட்டி தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான், பெற்றேரி புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றே, நாடுடைய நாதன் பால் நன்று என்றும் செய் மனமே நம்மை நாளும், தாடுடைய தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான்,
தலை ஆறு
மோடுடைய சமணர்க்கும் முடை உடைய சாக்கியர்க்கும் மூடம் வைத்த பீடுடைய புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றே. பாரூரும் அரவு அல்குல் உமை நங்கை அவள் பங்கன் பைங்கன் ஏற்றான் ஊர் ஊரான் தருமனார் தமச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான். ஆரூரன் தம்பிரான் ஆரூரன் மீ கோங்கில் அணி காஞ்சிவாய் பேரூரர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தே பெற்றாமன்றே. சுவாமி திருமூலநாதர் கூத்தபெருமான், தேவி உமையம்மை சிவகாம சுந்தரி. அந்த அம்மா இவர் எப்போ நம்மளை கூப்பிடுவாரோன்ட்டு அப்படியே முழு அலங்காரத்தோடு அப்படியே ரெடியாக நிற்பாங்க. சிவகாமி தில்லை சிதம்பரத்தில் போய் பாருங்கள். அந்த வாசலில் நிற்கும்போது நம்ம கிட்டக்க நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படியே அழகாக அந்த உள்ளே போக போக அம்பாள் தொலைவாக தெரிகிற மாதிரி இருக்கும். அது எப்படி டெக்னிக்குன்னு தெரியல. நம்ம கிட்ட போகும்போது பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு பெரிய உருவமாக அழகாக தெரியும். நம்ம கிட்ட போக போக ரொம்ப தூரமாக போவோம். அவ்வளோ ஒரு அழகாக அந்த அம்மா முழு அலங்காரத்தோடு அப்படி நிற்பாங்க. நாட்டிய கலையில் சிறந்தவங்க எங்கள் அம்மா. அப்படி எங்கள் அப்பன் அங்கே கூத்த பெருமான் அவர் நாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்கிறவர் இல்லையா, அவரை அழகாக சொல்கிறார் பாருங்க. மோடுடைய சமணர்க்கும் முடை உடைய சாக்கியர்க்கும் மூடம் வைத்த எல்லாருக்கும் ஒரே ஒரு தெய்வம்தான், ஒன்று பரம்பொருள். அந்த பரம்பொருளை நாம் எல்லாமா நினச்சி ஒரே ஒரு பெண் சக்தின்னு ஒன்று தான்.
6 4
அம்மாவாகவும் அக்காவாகவும் அன்னையாகவும் ஆயாவாகவும் இப்படி பலவிதமான தோற்றங்களில் வர்றோம். அது மாதிரி அப்பா, அந்த அப்பான்றவன் ஒருத்தந்தான், அந்த ஆண் மகன்றவன் ஒருத்தந்தான், அவன் பல வடிவமாக பெருகி வரான். அந்த மாதிரி இறைவன் ஒன்று தான், பலவாகி நம்மளை என்ன சொல்வார் மாணிக்க வாசகர் சொல்வார், ஏகன் அநேகனாகி நம்மளுக்கு வழிகாட்டுறாரு. அந்த அநேகனே ஏகனாகி ஒன்று பரம்பொருளாக நிற்கிறார். அந்த சமணருக்கும் முடை உடைய சாக்கியருக்கும் மூடம் வைத்தான், அந்த அறிவு மட்டமாக வச்சுட்டார் அப்படின்றாரு. சமணர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க உடை உடுத்த மாட்டாங்க, விளக்கு வச்சு சாப்பிட மாட்டாங்க, பூச்சி ரொம்ப அறிவாக தான் இருப்பாங்க.
ஓடுடைய
ஆனால் பெண்களை மதிக்க மாட்டாங்க. அதனால் சமணர்களுக்கு இதுவாயிடுச்சு. ஆனால் சாக்கியர்கள் என்ன பண்ணுவாங்க, சாக்கியர்கள் நம்மளை
வாய நன்றி.
இது பண்ண மாட்டாங்க. நம்ம இதுல இருந்து போய் சாக்கிய நாயனார்ன்றவர் அவர் அங்கே போய் சாக்கியர்னு பேர் வச்சுக்கிட்டார். அங்கே போனவர் என்ன பண்ணார், அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சுது, ஏண்டா சமணரில் போனவர் நம்ம திருநாவுக்கரசர் மீண்டு வந்துட்டார். இல்லை இல்லை எனக்கு தீராத வலி வந்துடுச்சு, எவனாலையும் தீர்க்க முடியல, எம்பெருமான் மாத்திரம்தான் தீர்ப்பார், வா திருவதிகைக்குன்னு வந்துட்டார். ஆனால் சாக்கிய நாயனார் போனார், அவரால் அதிலிருந்து மீண்டு வரலை. ஆனால் அதுலேயே இருந்துக்கிட்டு இறைவனை இன்னைக்கு இந்த கல் தான் கிடைக்குது, இதை நான் மலராக நினச்சி போடுறேன். ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, தினம் இவன் போய் சிவபெருமான கல்லால் அடிக்கிறாங்கப்பா. அதுதான் அது சொல்கிறார் பாருங்க, சாக்கியர்க்கும் மூடம் வைத்த அறிவு வேலை செஞ்சுதா, அந்த கல்லை போட்டிருந்தவனுக்கு எவனா மோட்சம் கொடுப்பானா? அந்த கல்லையும் அன்பினால் சிவபெருமானை வேணும்னா மலராக மாற்றிப்பார். அவ்வளோ எவ்வளோ அன்பு இருந்தால் பாருங்க, அவர் போடுற கல்லை மலராக மாற்றிக்கிட்டார். இறைவனை விடாது சிந்திக்கிறாரு, அதுதான் அங்கே நிற்குது. நீ எங்கனா இரு, நீ எதுலனா இரு, இறைவன் பால் அன்பா இரு. நீ எங்கே வேணா எந்த வேலை வேணா செய், நீ கோயிலுக்கு வரலன்னு அவர் வருத்தப்படல. உங்களுடைய உழைப்பில் என்னை பாருங்க, உங்களுடைய உழைப்பில் நான் உங்களை பார்க்குறேன், உங்களை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்படி உழைக்கிறானே, இந்த கஷ்டத்தை இறைவன் இந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அடுத்த ஜென்மத்தில் அருணகிரிநாதர் தான் சொல்லுவார், இப்போ இந்த கஷ்டம் இந்த ஜென்மத்தில் எனக்கு முற்பிறவியில் வந்திருந்தாலும் சரி, அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தாலும் சரி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பாடுவார். அந்த மாதிரி நமக்கு போன ஜென்மத்தில் என்ன கர்மா பண்ணமோ தெரியாது, கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். இப்போ நல்லதை செய்வோம், வாழும்போதும் வாழ்கின்ற போதும் வாழ்க்கைக்கு பிறகும் எல்லாத்தையும் பயணம்னு தானே சொல்லி வச்சுருக்காங்க. இதோட முடிஞ்சு போச்சுன்னு யாரும் முடிவுரை எழுதலை. இங்கே தான் முடிவுரை, இந்த உடலுக்கு முடிவுரை, ஆன்மாவுக்கு முடிவுரை கிடையாது. இது என்ன பண்ணும், இதை இந்த உடம்பை அவுத்து போட்டு சட்டையை அவுத்து போடுற மாதிரி போட்டு இந்த ஆன்மா மறுபிறவிக்கு போயிடும். ஆகையினால அடுத்து என்ன எடுப்போமோ ஏது எடுப்போமோ தெரியாது. எங்களை தமர் செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான் ஆரூரன் தம்பிரான் ஆரூரன் மீ கொங்கில் அணி காஞ்சிவாய் பேரூரர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தே பெற்றாம் அன்றே. இந்த சிவபெருமானை நம்ம இறைவனை அடைஞ்சிருக்கிறோம், இதனால நம்மளுக்கு எந்த குறையும் வராது, அவனிடத்துல ஒப்படைங்க அப்படின்றாரு. அருமையான இந்த பாடலை கேளுங்க. கேட்டு சிவபெருமான் மேலே அப்படி ஒரு அன்பு வைங்க. நீங்கள் நம்ம என்ன, நான் இல்லாத எட்டுன்னு வந்து புதுசாக ஒரு வழிபாடை சொல்லலை, புதுசாக ஒரு தெய்வத்தை உங்களுக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கல. நம்ம திருத்தில்லையிலையும் திருவாரூர்லேயும் எங்கும் நிறை. எங்கள் அப்பன் எல்லா இடத்தையும் நிறைஞ்சிருக்கிறார். மதுரைக்கு போனால் சொல்லுவார், நான் அங்கேயே தான் முளைச்சேன், நான் இந்த மதுரைக்காரன் அப்படின்வார். தென்னாடு உடைய சிவன், எந்நாட்டவர்க்கும் இறைவன். தென்னாடு உடைய சிவன்னு சொன்னார், என் நாட்டவர்க்கும் இறைவன் சொல்லியிருக்காரு. இது என்ன எங்கேருந்து வந்தது? அவருடைய அருள். ஏன் நான் இந்த நாட்டுக்காரனுக்கு தான் சொந்தம், அந்த நாட்டுக்காரனுக்கு சொந்தம், எல்லாருக்கும் நான் ஒருத்தந்தான். இந்த அடையாளத்தோட வேற எங்கேயாவது யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் எல்லாம் சொல்கிறாங்க. இவருடைய தாய் தகப்பன் யாருன்னு தெரியுமா? இவருடைய அடையாளம், இவரோட ஆதார் கார்டு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க. வாங்க இப்போ நாம் வழிபாடு பண்ணலாம். அந்த சிவபெருமானை வேண்டி வணங்கி அனைவரும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் படிங்க, பாடுங்க. உங்களுடைய மனம் தெளிவடையும். இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களை வேற எதுவும் நான் செய்ய சொல்ல, இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு செய்யுங்கன்னு. நந்தனார் என்ன பார்த்தார்? எந்த கோயிலுக்கு போனார், எந்த குளத்துக்கு போனார்? எங்கேயும் போல. அந்த செய்கிற வேலையிலேயே அவரை பாடி பாடி பணிஞ்சார். வாப்பா அவனுக்கு காட்சி கொடுக்குறேன்னு திருத்தில்லையில் அப்படி காட்சி கொடுத்தார். அந்த மாதிரி நாம் இறைவனிடத்துல வைக்கிற அன்பு ஒன்று தான் அவரை எதிர்பார்க்கறது. எனக்கு இதை கொடுக்கல அதை கொடுக்கலன்ட்டு அவர் ஒரு நாளும் வருத்தப்பட்டதில்லை. அன்பு ஒன்று தான் சிவம். அன்புக்கு தான் அவர் அடிபணிவார். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நாராயண திருவடிகளே போற்றி போற்றி.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
நம்பி யாதொரு.